வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் திரு அழகிரிசாமி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே இந்த பிரச்சனைகளை தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இது பொருளாதாரம் சார்ந்து நம்ம எப்படி பார்க்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு பக்கம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய இந்த எக்கனாமிக் ட்ரேட் சார்ந்த விஷயங்கள்லாம் என்ன மாதிரி இருக்குது?
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் ரொம்ப காலமாக நமக்கு இந்த ட்ரேடு ஆரம்ப காலகட்டத்தில் நல்ல ஹெல்த்தியாக இருந்துச்சு. சமீபத்தில் தொடர்ந்து நிறைய ரெண்டு சைட்லேயும் டென்ஷன்ஸ் இருக்கிறது காரணமாக இன்னையோட ட்ரேடு எடுத்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகி பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறது புள்ளி ஐந்து சதவீதம் தான் இந்தியாவோட மொத்த எக்ஸ்போர்ட்ஸ்லேயும்.
ம் ஓ ஓகே.
பாகிஸ்தான்லேருந்து வர்றதும் ரொம்ப ரொம்ப மினிமல் தான்.
ம்
எப்பயாவது சில காலகட்டத்தில் வெங்காயம்லாம் ரொம்ப இங்கே விலை உயர்ந்துருந்துச்சுன்னா நம்ம அந்த மாதிரி சூழலில் வந்து பாகிஸ்தான்லேருந்து வெங்காயத்தெல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம்.
தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய சூழல்களில்.
தட் ரொம்ப தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய காலத்தில்.
ம் ம்
ஆனால் நமக்கும் அவங்களுக்கும் தேவையான பொருட்கள் வந்து ரொம்ப தேவையான பொருட்கள் ரெண்டு பேர் சைட்லேயும் எக்ஸ்சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது.
ஓகே.
அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா மூன்றாம் நாடுகளுக்கு வந்து இதை அனுப்பி அந்த நாட்டிலேருந்து அந்த பொருள் இங்கே வர மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க.
ம்
இப்போ உதாரணத்துக்கு பாகிஸ்தான் வந்து ஒரு அந்த பொருள் வந்து உதாரணத்துக்கு ஸ்ரீலங்காவுக்கு போகலாம், இல்லை மொரீஷியஸ்க்கு போகலாம், மொரீஷியஸ்லேருந்து திருப்பி இந்தியாவுக்கு வரலாம், இல்லை ஸ்ரீலங்காலேருந்து இந்தியாவுக்கு வரலாம்.
ஓ ம் ஓகே.
அதேமாதிரி இந்தியாவில் அருகில் இருக்க நாடுகள் வழியாக வந்து அந்த எக்ஸ்சேஞ்ச் நடக்கும்.
அருகில் இருக்கக்கூடிய நாடுகள் கிட்ட மட்டும் அப்படியே மாற்றி மாற்றி. ம்
இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு போகலாம்.
ம்
ஸோ இப்படி தான் வந்து ட்ரேடு போயிட்டுருக்கு.
ம்
ரெண்டு பேருக்கும் ஒரு ஹெல்த்தியான ட்ரேடு இருக்குது, ஆனால் அது நேரடியாக இல்லை.
ம் இல்லை. ம் அது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வந்து இதே மாதிரியான ஒரு சூழல் தானா இல்லை புரியுது?
இப்போ வந்து ரொம்ப குறுகிடுச்சு.
ஓகே.
ஆரம்ப காலகட்டத்தில் நம்மளுக்கு ட்ரேடு கொஞ்சம் கம்பேரிட்டிவாக கூட இருந்திருக்கலாம்.
ம்
ஏன்னா நம்ம இனிஷியலாக பெரிய அளவுக்கு டிரான்ஸ்போர்ட்லாம் ரொம்ப ஸ்பீடனான ஒரு மெக்கானிசம் இல்லாத போது இந்தியாவுக்கும் பாக்கி இதோட நெய்பர்ஸ் கிட்ட தான் நம்ம நிறைய எடுக்கிற மாதிரி இருந்திருக்கும்.
ஓகே. ம் ம் சப்ப
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இது மாறுது.
ஓகே. அதுக்கு அடுத்ததாக வந்து உண்மையிலுமே பாகிஸ்தானுடைய பொருளாதார நிலைமை என்னவா இருக்குது சார்?
ஸ்ரீலங்காவோட நிலைமையை நம்ம பார்த்தோம்ல லாக்டவுன் டைமில்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கடுத்து ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலைமையில் இருந்த நாடு வந்து பாகிஸ்தான் தான்.
ம்
அந்த லாக்டவுன் முடிஞ்சு சில காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்களோட நிதி நிலைமை ரொம்ப மோசமான இடத்துக்கு போச்சு.
ஓகே. ம்
கிட்டத்தட்ட விலைவாசி உயர்வு வந்து நம்ம ஊரில் ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் போனால் கூட நம்மளுக்கு பிரச்சனை பார்க்கணும். அங்கே வந்து கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு சதவீதம் வரைக்கும் விலைவாசி உயர்வு வந்து இருந்துச்சு.
ம்
அவங்களோட டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ, அதாவது எவ்வளோ கடன் வாங்குறாங்க ஜிடிபிக்கு நிகராக அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அவங்க வந்து எழுபது சதவீதத்தில் இருக்காங்க.
ம் ஓகே.
நம்ம வந்து ஹார்ட்லி அதை விட ரொம்ப கம்மியான நம்பரில் தான் நம்ம இருக்கோம்.
ம் ம்
இது எந்த நாடுகளோடு அவங்கள கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு வச்சிங்கன்னா அவங்களோட மோசமான இருக்கிற நாடுகள்லாம் மூணே மூணு தான் உலகத்தில்.
ம் ம்
ஸ்ரீலங்கா, இன்னொன்று வந்து நைஜீரியா, இன்னொன்று வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு நாடு. இந்த மூணு நாடுகள் தான் மோசமான, அதாவது இந்த கடன் வாங்கி தத்தளிக்கிற நாடுகளில் வந்து பாகிஸ்தானை விட மோசமாக இருக்கிற நாடுகள் மூணு தான் இருக்குது உலகத்துலேயே.
பாகிஸ்தானை விட மோசமான நாடுகள். ஓ ம் நாடுகளில் மூணு நாடுகள். ஓ
அப்போது கிட்டத்தட்ட அவங்க வந்து ரொம்ப ஒரு ஒரு கடன் இருக்கிற கடன் வாங்கின சூழலில் வந்து அவங்களோட ஜிடிபிக்கு நிகராக பார்க்கும்போது ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருந்தாங்க.
ம் ம்
ஆனால் ஸ்ரீலங்கா அளவுக்கு ஏன் அவங்க அந்த அந்த சிக்கலில் மாட்டலை அப்படின்னா, அவங்களுக்கு நண்பர்கள் வந்து உதவி, ம மற்ற நாடுகள் உதவி நாடுகள் அப்படின்றது அவங்களுக்கு தொடர்ந்து இருக்க செய்யுது.
ம் ம் இருக்காங்க. ம் ம்
உதாரணத்துக்கு யுஏஇயாக இருக்கலாம், இல்லை சீனாவாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து இதை தவிர்த்து இருக்கிற மேற்கத்திய நாடுகள்கிட்டேருந்து அவங்களுக்கு சில பெயிலவுட்ஸ் வந்து வரதா செய்யுது.
டர்க்கி போன்ற நாடுகள். ஆ ம் ம்
அதன் காரணமாக அவங்க ஸ்ரீலங்கா மாதிரி ஒரு ஒரு நேரடியான அந்த நாடே வந்து திவாலாகிற நிலைமைக்கு போகாமல் அவங்களால எப்படியோ தத்தளித்து அந்த குறிப்பிட்ட மதில் மேல் பூனையை அவங்க வந்து தாக்கு பிடிச்சிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க.
ஓகே ஓகே. இந்த இந்த போர் தொடர்பான விஷயங்கள் இரண்டு நாடுகளுக்கிடையே வந்து பிரச்சனைகள் வரும்போது எல்லாமே வந்து அந்த நாட்டு மீது நம்ம வந்து பொருளாதார தடை விதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பேச்சுக்கள் வந்து தொடங்கும். அந்த தலைவர்கள் வந்து பேசுவாங்க. பொருளாதார தடை அப்படின்னா என்ன சார்?
பொருளாதார தடைனா நம்ம கிராமங்களில் ஒரு குடும்பத்தை விலக்கி வைப்போம்ல, அதாவது அவங்க கூட யாரும் உறவு வச்சிக்கூடாது, அவங்ககிட்டேருந்து எந்த பொருட்களும் வாங்கக்கூடாது, அது தப்பு அப்படின்னாலும் அது நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன்.
ஓகே. ம் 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 புரியுது புரியுது.
அந்த மாதிரி தான் ஒரு இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டிலேருந்து ஒரு குறிப்பிட்ட நாடு வந்து நம்ம வந்து விலக்கி வைக்கிறோம்.
ம்
உதாரணத்துக்கு நார்த் கொரியா, அவங்களோட செயல் செயல்பாடுகள் வந்து மற்ற நாடுகளுக்கு பெரிய அளவுக்கு வந்து சரியில்லைன்னு தோணும்போது அவங்க மேலே ஒரு பொருளாதார தடை வந்து விதிக்கப்பட்டுச்சு.
ம் ஓகே.
ஈரான் மேலே அவங்க அணு ஆயுத கிடங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே பொருளாதார தடை விதி விதிக்கப்பட்டுச்சு.
ம் அமெரிக்கா தொடர்ச்சியாக பொருளாதார தடை விதிக்கும்.
அமெரிக்கா தொடர்ச்சியாக விதித்தாங்க.
ஆ
இந்தியா மேலேயே நம்ம போக்ரான் சொதி சோதித்த அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்ம மேலே பொருளாதார தடை எழுப்பப்பட்டுச்சு தொண்ணூறுகளோட இறுதியில்.
தொண்ணூறுகள் இறுதியில். ம்
இதுதான் பொருளாதார தடையாக இருக்கலாம். அதாவது அந்த நாடோட வணிகம் சார்ந்தோ இல்லை வந்து பொருட்கள் சார்ந்தோ எந்த விதமான தொடர்பும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு பொருளாதார தடையாக இருக்கலாம்.
ம் ம் ம்
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கான்டெக்ஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிதி உதவிகளை வந்து நிறுத்துறதும் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம்.
ம்
அதாவது இந்தியா பாகிஸ்தானோட அந்த குறிப்பிட்ட நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்றைக்கி நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா, அதை பொருளாதார தடை இந்த கான்டெக்ஸ்டில் பார்க்குறோம் அப்படின்னா, IMF கிட்டேருந்து தொடர்ச்சியாக பாகிஸ்தான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து முறை வந்து அவங்க உதவி பெற்றிருக்காங்க.
ம் ம் புரியுது. ம் ம் ஓகே. ம்
கடைசி ஐந்து ஆண்டுகளில் மட்டும் எடுத்திங்கன்னா அது நாலு வாட்டி கிட்ட அவங்க உதவி பெற்றிருக்காங்க.
ம்
செப்டம்பர் அந்த ஏற்கனவே சொன்னேன்ல அவங்களோட கடன் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குன்னு.
மோசமாக.
செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அக்ரிமெண்ட் ஏற்படுது.
ம்
இனிமே பாகிஸ்தானுக்கு நாங்கள் ஏழு பில்லியன் டாலர் வந்து நாங்கள் உதவிகரமாக கொடுக்குறோம், ஆனால் படிப்படியாக கொடுப்போம் அப்படின்னு IMF வந்து பாகிஸ்தானுக்கு வந்து உதவிகரம் நீட்டுது.
ம் கொடுப்போம். ம் ம்
இப்போது அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் டாலர் வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது இருக்குது.
பில்லியன் ம்
அதில் ஒரு பில்லியன் டாலர் வந்து ரெகுலராகவும் one point one billion dollar, இன்னொன்று வந்து one point three billion dollars அப்படிங்கிறது வந்து ரெசிலியன்ஸ் அண்ட் சஸ்டைனபிலிட்டி ஃபண்ட், அதாவது பருவகால மாற்றத்துக்கு தேவையான அந்த நிதியை வந்து கொடுக்குறோம்.
ம் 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 ம்
அதாவது பேருக்கு இந்த கணக்கில் வந்துடும் அவங்க.
வந்துடும். ம்
ஆனால் வந்து இப்போது இருக்கிற பொருளாதார சிக்கலை தீர்க்கிறதுக்கு அந்த அந்த பணத்தை வந்து உபயோகிச்சுப்பாங்க.
நிதியை வந்து பயன்படுத்திக்கலாம். ம்
ஆனால் அவங்க லாங் டேர்மில் செக் இருக்கும், ஒரு இருபத்தெட்டு மாதம் கழிச்சு முப்பத்தேழு மாதம் கழிச்சு இதுக்கான ரிவ்யூலாம் நடக்கும்.
ம்
இந்த அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, அப்போது அந்த பணத்தை வந்து அன்றைக்கி அதுக்கு செலவு பண்ணி ஆகணும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையை தீர்க்கறதுக்கு இந்த ரெண்டு பில்லியன் டாலர் IMF கிட்டேருந்து வந்தால் உதவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே. ம் ஓகே. ம்
அதை தான் இந்தியா வந்து நிப்பாட்டணும்னு முயற்சி பண்ணுது.
ஓகே. இரண்டு இடங்கள் IMF-உம் வேர்ல்டு பேங்க்கும் இரண்டும் வெவ்வேறு மாதிரியான செயல்பாடுகளை கொண்டதா?
IMF அப்படிங்கிறது வந்து குறுகிய கால கடன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நீங்கள் பார்க்கலாம்.
ம்
World world trade organisation world bank அப்படிங்கிறது வந்து நீண்ட கால கடன்கள் கொடுக்குற ஒரு அமைப்பை நீங்கள் பார்க்கலாம்.
bank. ம் கடன். ம்
பாகிஸ்தானுக்கு ரெண்டுமே தேவைப்படுது.
ஓகே.
ஆனால் குறுகிய காலத்தில் நம்மளை இப்போ இருக்கிற பிரச்சனை வெளியே வரத்துக்காக IMF கிட்ட நம்ம வாங்க வேண்டிய சூழலில் தான் பாகிஸ்தான் வந்து இன்றைக்கி இருக்குது.
ஓகே. பாகிஸ்தானுக்கு வந்து கடன் கொடுக்கக்கூடாதுன்னு கடுமையான எதிர்ப்பை வந்து இந்தியா நேற்றைய தினம் நேற்று இரவு நடந்த அந்த கூட்டத்தில் பதிவு செய்து அதன் மீறியும் வந்து கடனானது வந்து கொடுக்கப்படுது. இந்தியா சொல்லக்கூடிய காரணம் வந்து இரு முப்பத்தைந்து ஆண்டுகளாக வந்து பாகிஸ்தானுடைய இந்த IMF உடனான தொடர்புல வந்து பல்வேறு சிக்கல்கள் இருக்குது, சரியான முறையில் இல்லை, நீங்கள் சொன்ன அந்த வேல்யூவேஷனோ இல்லை பர்சன்டேஜ் அடிப்படையில் சரியாக வந்து வேலை செய்யலை அப்படிங்கிறாங்க. அதையும் மீறி கொடுக்குறாங்க. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
சில நாடுகள் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற அந்த வரையறைகள்லேருந்து இல்லை நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒழுங்கு கோடுகள்லேருந்து இல்லாமல் இருந்தாலும் அவங்களுக்கு அன்பளிப்புகள் கொடுக்கப்படும்.
இருந்து ம் ஓகே. ம்
இது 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 வந்து ஒரு சர்வதேச அரசியலில் நடக்கக்கூடிய தொடர் விஷயங்களாக நீங்கள் பார்க்கலாம்.
விஷயங்கள் தான். ம் ம் ம்
ஒரு நாடு ரொம்ப ஒழுக்கமாக இருந்திருக்கும், ஆனால் அதுக்கு நிதி கொடுக்கப்படாமல் இருந்திருக்கும்.
ஓகே. ம்
உதாரணத்துக்கு ஸ்ரீலங்கா மாதிரியான நாடுகள் வந்து ரொம்ப காலமாக அவங்க சமூக செயல்பாடுகளுக்காக அவங்க செலவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதாவது சோஷியல் செக்டர் ஸ்கீம்ஸ்க்காக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு எக்கனாமி அவங்க இருந்தாங்க.
ம் புரியுது. ம்
அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் IMF வந்து ரொம்ப அவங்கள வந்து பெரிய அளவுக்கு வந்து உதவி இந்த அளவுக்கு பண்ணலை.
குறைத்தம் பண்ணலை. ம்
ஆனால் பாகிஸ்தான் வந்து ரொம்ப காலமாக அவங்க இந்த சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஒழுக்கம் அதை சார்ந்து இல்லாமல் அவங்களோட அரசாங்கங்கள் அந்த குறிப்பிட்ட மனநிலை இருந்தாலும் அவங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கப்படுது.
ம் ஓகே.
அப்போது நீங்கள் வந்து அது சர்வதேசத்தில் அரசியலில் ஏற்பட்டக்கூடிய சமிகைகள் இல்லை அவங்க கொடுக்கக்கூடிய சிக்னல்ஸ் வழியாக தான் IMF ஆப்ரேட் ஆகுது.
ம் ஓகே. ம்
ஏன்னா IMF அப்படிங்கிறது பல்வேறு நாடுகளோட சேர்ந்த கூட்டமைப்புன்னு நம்ம எல்லாம் எடுத்துக்கிட்டாலும் அதில் யார் கை ஓங்கி இருக்குது, எந்த நாடுகள் கை ஓங்கி இருக்குது, அவங்க சொல்கிறதுக்கான வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமாக அங்கே இருக்கும்.
ம் ஓகே, முக்கியமானது. ஓகே. அதே போல் IMF கூட்டங்கள்ல அந்த அத்தகைய நாடுகள் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னா IMF கொடுத்து தான் ஆகணும்.
நம்மளே அப்ஸ்டைன் தான் பண்ணோம், நம்ம எதிர்த்து ஓட்டு போடல, நம்ம அப்ஸ்டைன் தான் பண்ணோம்.
பண்ணுறோம். ம் ஓ, ஆமாம் ஆமாம்,
அதாவது நம்ம வந்து இந்த ஓட்டில் பங்கெடுக்கலைன்னு வெளியே வந்துட்டுமே தவிர்த்து, புறக்கணிச்சிட்டுமே தவிர்த்து நம்ம எதிர்த்தும் போகல.
புறக்கணிச்சிருக்காங்க. ஆமாம். ம் ஓகே. அதாவது ரெண்டு சிக்கல் இருக்குது. அதில் வந்து ஒரு குழப்பமான மனநிலையும் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. ஆப்ஸ் அப்ஸ்டைனாக இருக்காங்க. அதற்கு அதாவது நம்ம எதிர்த்து வாக்களிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்காங்கிற தெரிலங்கிறதையும் ஒரு மிக முக்கியமான
ஏன்னா இது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் மனித நேயத்துக்கு எதிர்த்தா எதிர்த்து நீங்கள் போகிற மாதிரியும் ஒரு இடத்துல வந்து சித்தரிக்கப்படும்.
வந்துடும். ஓகே ஓகே. ம்
அதாவது உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை வந்து அந்த அந்த நாட்டோட ஒட்டுமொத்த மக்கள் மேலேயும் அது வந்து செலுத்துகிற மாதிரியான ஒரு சித்திரமும் ஏற்படும்.
ம்
இது ஒரு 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 டிப்ளமேட்டாக தான் நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ஹேண்டில் பண்ணணும்.
நம்ம எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு நம்ம ஓட்டிங் அகெயின்ஸ்டாக பண்ணுறதோ இல்லை மற்ற விஷயங்களோ லாங் டேர்ம் ரெக்கார்டில் நமக்கே அது எதிராக போய் முடியறதுக்கான வாய்ப்புகளாகவும் இருக்கலாம்.
ம் எதிராக போயிடும். ஓகே. ஒரு நாட்டின் மீது ஒரு ஒரு போரை வந்து ஒரு நாடு தொடுக்குது அப்படின்னா ரெண்டு விதமான விஷயங்கள் மூலமாக அங்கே போகக்கூடிய விஷயங்கள் வந்து தடுக்க முடியும். ஒன்று வந்து மிலிட்ரி ஃபோர்ஸ் மூலமாக, இன்னும் இன்னொன்று வந்து எக்கனாமிக் ஃபோர்ஸ் மூலமாக. இந்த ரெண்டு விஷயங்களும் நம்ம எப்படி வேறுபடுத்தி பார்க்கலாம்?
நம்ம உலக world war one world war two மாதிரியான காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும்னே மிலிட்ரி ஃபோர்ஸஸை யூஸ் பண்ணி தான்.
ம்
நம்ம வேர்ல்டு வார் டூ முடிஞ்சு வேர்ல்டு வார் த்ரீ வரல நம்ம நினச்சாலுமே பல இடங்களில் அதை வந்து பொருளாதாரம் அடிப்படையில் தான் அதை வந்து நிகழ்த்துறாங்க.
ம் ம்
பணம் சார்ந்து எப்படி வந்து அந்த சங்கிலியை முடக்கிறது, இல்லை பணம் சார்ந்து எப்படி அந்த குறிப்பிட்ட நாடுகளில் வந்து ஒரு விதமான சிக்கல்களுக்குள்ளே வந்து தள்ளுறது அப்படிங்கிறது வந்து ஆ ட்ரேட் வாராகவும் எடுத்துக்கலாம்.
ம் ம் ட்ரேட் வார்னு எடுத்துக்கலாமா அது? ம்
சில நேரங்களில் அந்த பணத்தை கொண்டு அந்த நாட்டை வந்து தீவாளாக்குறது இருக்குல்ல.
ஓகே ஓகே.
உதாரணத்துக்கு இலங்கையில் ரொம்ப காலமாக சீனா வந்து கடன் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு.
ம் ம்
பாகிஸ்தானுக்கும் இப்போது சீனா வந்து ரொம்ப காலமாக கடன் கொடுத்துட்டே இருந்துச்சு.
கொடுத்துட்டு இருக்கு. ம்
ஏன் அமெரிக்கா உட்பட பல நாடுகள் வந்து தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு வந்து கடன் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க.
ம் ம்
ஏதோ ஒரு வகையில் அவங்க இரண்டு பக்கமும் தங்களோட நிலைப்பாடுகளை வச்சுக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க.
ம்
அது அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து ஆசிய பிராந்தியத்தில் நாங்கள் வந்து எல்லாருக்கும் எல்லா இடத்துலையுமே எங்களோட பாதம் வந்து நாங்கள் பதிக்கணும் அப்படிங்கிறதும் இருக்கலாம்.
இருக்கு. ம் ம்
நம்மளோட நண் நம்மளோட நண்பராக காட்டிக்கிட்டாலும் சில நா பல நாடுகள் வந்து பாகிஸ்தானுக்கும் உதவி பண்ணக்கூடிய விஷயங்களாகவும் நம்ம இங்கே பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே. இப்போ ரெண்டாவது இரண்டு இரண்டு உலக வார்களுக்கு பிறகு வந்து தொடர்ச்சியாக அந்த எக்கனாமிக் சார்ந்த விஷயங்களை தான் வந்து நாடுகள் டார்கெட் பண்ணி கொண்டு போகிறாங்க.
ஆமாம், இப்போ சமீபத்தில் நீங்கள் சில உதாரணங்கள் எடுக்கிறோம் அப்படின்னா ரஷ்யா உக்ரைன்,
ம் காசா.
இஸ்ரேல் காசா எடுத்துக்கலாம்.
ம் ம்
இஸ்ரேல் காசாவில் எடுத்தீங்க அப்படின்னா காசாவில் நம்ம ஒரு ஒரு ப்ராப்பரான அரசாங்கம் கிடையாது, ப்ராப்பரான மிலிட்ரி ஃபோர்ஸ் கிடையாது.
ம்
இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக அவங்க மேலே தாக்குதல் நடத்தும் போதும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் பல நாடுகள் வந்து இருந்தாங்க.
ம் ஆமாம்
அப்போது காசாக்கு போகக்கூடிய உதவிக்கரங்களை கூட சுட்டு வீழ்த்தப்பட்ட கப்பல்கள்லாம் இங்கே நம்ம சமீபத்தில் பார்க்குறோம்.
ஆமாம் பார்த்தோம். ம்
அப்படி நடந்தாலுமே இஸ்ரேல் மேலே பெரிய அளவுக்கு எதிர்ப்புகள் எழும்பலை.
ம் ம்
இது இது ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயமா பார்க்கலாம்.
ம்
இதே வந்து ரஷ்யா உக்ரைன் வார் எடுத்தோம் அப்படின்னா உக்ரைன் ரொம்ப சின்ன நாடு. இந்த நாடை வந்து ரஷ்யா ரொம்ப சீக்கிரமே போரில் வெற்றி கொள்ளும் அப்படின்னு நினச்சம்போது உக்ரைன் வந்து தொடர்ந்து தாக்கு பிடிச்சது.
ம் ஆமாம் ம்
தொடர்ந்து மேற்கத்திய நாடுகள் உக்ரைனை வந்து அதோட கரத்தில் வந்து பலப்படுத்தினாங்க.
ஆதரிச்சாங்க. ம்
ரஷ்யாவால் இன்றைக்குமே உக்ரைனை வந்து கை கொள்ள முடியல.
முடியலை.
ஒரு கட்டத்தில் ரஷ்யாவோட அக்கௌண்ட்ஸ், யூஎஸோட பேங்க் அக்கௌண்ட்ஸில் இருக்கிற அந்த என்டையர் அவங்களோட ரிசர்வ்ஸை வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க.
ம் ம்
அப்போ ரஷ்யா மேலே எவ்வளோ பொருளாதார நெருக்கடி கொடு கொண்டு வர முடியுமோ அதை நெருக்கடி கொண்டு வந்து உக்ரைனை வந்து காக்கிறதுக்கு அன்னைக்கு சூழல் வந்து இருந்துச்சு.
இருந்துச்சு. ம்
அப்போ நீங்கள் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்கத்துலேயும் அந்த நாடுகள் வந்து யாருக்கு ஆதரவாக நிற்கிறாங்க, அதை பொறுத்து தான் பொருளாதார போர் வந்து நம்ம நம்ம தொடுக்க முடியுமா இருக்கும்.
சரி.
அப்போ ரஷ்யா மாதிரியான நாடுகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் சேனல் பில்ட் பண்ணுறாங்க.
ம் ஓகே.
அதாவது சீனா கூட இந்த வெஸ்டர்ன் உலகத்தில் இல்லாத சில நாடுகள் இருக்கும்ல, அப்போ அந்த நாடுகள் கூட அவங்க ஒரு ஒரு போட் டைப் பண்ணுறாங்க.
ம் ம்
இன்றைக்குமே நம்ம ரொம்ப பொருளாதாரத்தில் வந்து பாகிஸ்தானை நெருக்கணும்னா மற்ற கிழக்கத்திய நாடுகள் வந்து பாகிஸ்தானை கூட கை கோர்க்கலாம், அப்படி ஒரு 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 சங்கிலி அமையவும் செய்யலாம்.
ம் ம் செய்யலாம். ஓகே.
அதனால் நம்ம பொருளாதார போரை வந்து வெறும் நம்ம ஒரு உலக உலகத்தில் ரொம்ப முக்கிய சக்தியான நாடாக இருந்தால் இதெல்லாமே வேறு மாதிரி நடக்கும்.
ம் ஓகே.
நம்மளே அங்கே வந்து ஒரு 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 மீடியோக்கரை தான் நம்ம இருக்கோம்.
இருக்கும். ம்
அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்மளால் ஒரு முழுக்க ஒரு பொருளாதார போரை வந்து நிகழ்த்த முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
அப்படிங்கிற ம் இந்த பொருளாதார போர்கள் மூலமாக ஒவ்வொரு காலகட்டங்களையும் வந்து அந்த விஷயங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கன்வே பண்ணுது, செய்திகளை வந்து மக்களுக்கு கன்வே பண்ணுது, என்ன மாதிரியான சிக்கலை வந்து மக்கள் சந்திக்கிறாங்க. இரண்டு அரசுகள் சண்டை போடும், இரண்டு நாடுகள் சண்டை போடும், மக்கள் அதனால பாதிப்புகள் எந்த அளவுக்கு எதிர்கொள்கிறாங்க?
நம்ம ஒரு மேக்ரோ லெவல்லேருந்து விட்டுட்டு ஒரு ஒரு பேசிக்காக வந்து அந்த அந்த பார்டரில் இருக்கிற இரண்டு சைட்லேயும் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப பதற்றமான சூழலில் தான் இப்போது அவங்க இருந்திருப்பாங்க.
ம் ம்
உதாரணத்துக்கு நீங்கள் ஐபிஎல் போட்டிகள் பாதியில் நிப்பாட் நிப்பாட்டினதாக இருக்கலாம்.
ம்
இதெல்லாம் சும்மா ஒரு உதாரணங்கள் சொல்கிறேன். ஐபிஎல் வந்து இந்தியாவோட எக்கனாமி வந்து முக்கியமான சோர்ஸ் இல்லை. பட் நான் சொல்கிறது அப்படிப்பட்ட போட்டிகளே வந்து நீங்கள் நீங்கள் பாதியிலேயே நிப்பாட்டும் போது ஒரு காமன் மேனுக்கு இருக்கக்கூடிய அந்த சூழல் இருக்குல்ல, ஒரு பதற்றமான சூழ்நிலை, ஒரு டெக் ஜாப்ஸுக்கும் மூமெண்ட் ஆகி ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல டிரான்சிட் ஆகி போய் வேலை பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம் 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 போய் இருக்கு. ம் ம்
கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாப்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரியான ஜாப்ஸ் வந்து எவ்வளோ தூரம் எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் செயல்படும்.
ஓகே.
ஒரு நைட் டைம் ஜாப்ஸ் இருக்கலாம் சில இடங்களில். இப்போது நம்ம வந்து நைட்டெல்லாம் வந்து பவர்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த குறிப்பிட்ட மாநிலங்களில் நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ தூரம் வந்து மக்களால் தாக்கு பிடிக்க முடியும், அதாவது எளிய மக்களால் தாக்கு பிடிக்க முடியும். ஏற்கனவே பாகிஸ்தானோட பிளானிங் மினிஸ்டர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் அஹ்சான் இக்பால். சமீபத்தில் அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, என்னென்னா பாகிஸ்தானியர்கள் வந்து டீ குடிக்கிறத கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னாரு.
ம்
ஏன்னா டீ வந்து அங்கேருந்து இம்போர்ட் பண்ணிட்டு வருது,
ம்
அந்த இம்போர்ட்டுக்கு நம்ம வரி கட்டிடுறோம், இந்த மாதிரி நம்ம பா காசு அங்கே போகுது, அதனால் டீ கட் பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு ஒரு மினிஸ்டர் அங்கே சொல்கிற அளவுக்கு தான் பாகிஸ்தானோட சூழல் இருக்குது.
போகுது இருக்கார். ம் ஓகே.
அங்கே இருக்கிற அரசமைப்பு என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ இருக்கிற அந்த மிலிட்ரி கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு சில பேக்லாஷ் நடக்கிறது காரணமாக இந்த மாதிரியான சில கூப்ஸ் நடத்ததாகவும் சில ப்ரொப்போசல் சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
உதாரணத்துக்கு அவங்க இம்ரான் கானை அரெஸ்ட் பண்ணதோ இல்லை பலூச்சிஸ்தானில் ஏற்படுற இன்சர்ஜென்சிக்கு எதிர்த்து பதில் சொல்கிறதோ, அதுக்கு ஒரு ஆப்போசிட்டாக ஒரு சில விஷயங்கள் மக்கள்கிட்ட ஒரு பாப்புலாரிட்டிக்காக இது பண்ணலான்ற மாதிரி ஒரு ஒரு சில நியூஸ் வந்து அதை ரிவீல் பண்ணுறாங்க.
ஓகே. எல்லாமே. ம் ம் ஓகே சார்.
இது இது எல்லாமே கடைசியில் யாரை பாதிக்க போகுது அப்படின்னா, இன்றைக்கி இதை இதை சரின்னு நினைக்கக்கூடிய ரொம்ப எளிய மக்களுக்கு தான் வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து அவங்களுக்கு ரொம்ப பின்விளைவுகள் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் கடுமையான. ஓகே சார், பார்க்கலாம். அந்த IMFல வந்து ஒரு புறக்கணிப்பை வந்து இந்தியா செஞ்சுருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் அடுத்தடுத்த கட்டங்கள் எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப விரிவாகவே வந்து அரங்கத்தில் பேசியதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.